உலகம் வியக்கும் மாபெரும் காப்பியத்தை படைத்தார் ஜான் மில்டன். அவனுக்கு ரெண்டு கண்ணும் கிடையாது. இன்றைக்கு எல்லாருடைய கனவு அமெரிக்காவுக்கு போய் வாழ வேண்டும் என்பது. அந்த அமெரிக்காவை கண்டுபிடித்தவன் யார்? கொலம்பஸ். கொலம்பஸ் யார்? ஒரு கால் ஊனமானவன். தாவி தாவி தான் நடப்பான். என் உடம்பிலே ஊனம் இருந்தாலும் உள்ளத்திலே ஊனமில்லை என்றாலும் சாதிக்க முடியும், வரலாற்றிலே என் பெயரை நிலைநிறுத்த முடியும் என்று அவன் கண்டுபிடித்ததுதான் இந்தியா என்று நினைத்தார். அங்கே இருப்பவர்களை என்ன சிவப்பா இருக்கிறாங்க இந்தியர்கள் எல்லாம், எல்லாம் கருப்பாக இருப்பாங்க, இவர்களுக்கு பேர் சிவப்பு இந்தியா, ரெட் இந்தியன்ஸ் இருந்தார். பிறகுதான் தெரிஞ்சது அமெரிக்கா. அமெரிக்காவை கண்டுபிடித்த கொலம்பஸ் அப்படித்தான் உலகத்தை வென்ற மாபெரும் வீரன் ஜூலியஸ் சீசர். சீசருக்கு திடீர்னு மயங்கி விழுந்துருவான். காலம் கையை வெட்டி வெட்டி எடுத்துக் கொள்ளும். அது கால் கை வலிப்பு. நம்ம சொல்றது காக்கா வலிப்பு. காலும் கையை தான் வெட்டி வெட்டி இழுக்கும், வாயில நுரை தள்ளும். அப்படிப்பட்ட வலிப்பு நோய் உள்ளவன் தான் ஜூலியஸ் சீசர். அவன் தான் உலகத்தினுடைய மாபெரும் வீரன். ஊனம் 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 இங்கே ஊனம் யாருக்கோ பாட்டு பாடுறாரு. ஊனம் உள்ள மனிதர் எல்லாம் ஊனம் இல்லையோ. மனநலம் மண்ணிற்கு ஆக்கம். யாரையும் எதிர்கொள்ளுகிற மனநலத்தை பெற்றுக் கொள்ள வேண்டும். என்னை விட மோசமான துன்பத்தை துயரத்தை பெற்றவர்கள் இருக்கிறார்கள். இன்றைக்கு உலகத்திலேயே ஒருவேளை சோறு கூட கிடைக்காமல் இருப்பவர்கள் சோமாலியா மக்கள். உலகத்திலேயே மிக பெரும் வறுமை. நமக்கு அருகிலே இருக்கிற சுத்தி இருக்கிற அத்தனையும் பார்க்கணும். தவம் செய்ய வேண்டும் மன அமைதிக்காக. தவம் என்பது என்ன? எந்த ஒரு செயலை மனம் ஒன்று செய்கிறீர்களோ அது தவம். தவம் செய்வார் தம் கருமம் செய்வார் வள்ளுவர். அதை வீட்டுக்குள்ளே இருந்து செய்வதற்கு இடையூறு வாங்கிவிட வேண்டும் என்பதற்காகத்தான் ஒரு இடத்தை தேர்ந்தெடுத்து அறிவு திருக்கோயில் ஒன்றை உருவாக்கி அது நம்முடைய மயில்சாமி அவர்கள் பெரும் பொருளை இதற்கு செலவிட்டு சுயமரியாதை இயக்கத்தினுடைய குடும்ப வாரிசாக வந்திருந்தாலும் இந்த கருத்து நல்ல கருத்து என்று ஏற்றுக்கொண்டு இவற்றுக்காக தன்னுடைய உழைப்பை அறிவை எல்லாம் பயன்படுத்தி அண்ணன் சண்முகவேல் அவர்கள் இதற்கு.